ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஈஸியான lunch box recipe பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கூட கொஞ்சமாக புளி, ஒரு கை பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா kothamalli சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கூடவே பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதுமே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம sadam போட்டு கலந்தால் சூப்பரான kothamalisadam ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். நீங்கள் லேட்டாக இருந்தால் கூட நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சமாக கடாயில் எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக சில்லி பவுடர், தனியாத்தூள், கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்குவாங்க. வதக்கிக்கிட்டு அப்படியே நம்ம சிம்மில் வச்சு நம்ம வதக்கி எடுத்துட்டா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆகிடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சாதத்துக்கு ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா sadam வந்து வடிச்சு வச்ச sadam நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொட்டி கலந்துட்டு டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணிக்கலாம். கலக்கும் போதே பார்த்தீங்கன்னா வாசனை செம்மையாக இருக்குது, கொத்தமல்லியோட ஸ்மெல்லு. இது ரொம்பவும் சத்தானதும் குழந்தைங்க சாப்பிட்டா ரொம்பவே ஹெல்த்தி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு lunch box ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.